குருவே சரணம் சரணம்.
குருஜிக்கு வணக்கம். 14ஆம் தேதி ரெய்கியில் கலந்துக்கிட்ட மாணவன் முருகேசன் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன். நான் இந்த பயிற்சியை பண்ணிட்டு வரேன். ஆனால் அந்த பயிற்சியில் ஒரு சில குழப்பங்கள் இருக்குது. அதை நான் தெளிவுபடுறதுக்காக தான் நான் அந்த வாய்ஸ் நோட்ஸ் அனுப்புகிறேன் குருஜி. அதாவது என்னென்னா, நான் அந்த சீக்வன்சியில் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது, எது முன்னாடி பின்னாடி பண்ணணுன்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த லோட்டஸ் தியானங்கிறது வந்து மூச்சை இழுக்கும்போது அந்த சக்கரங்களை ஞாபகப்படுத்துறதா இல்லை விடும்போது ஞாபகப்படுத்துறதா ஒன்று. ரெண்டாவது குருஜி, அந்த ஷூட்டிங்கிறது வந்து லோட்டஸ்க்கு முன்னாடி செய்கிறதா அப்படிங்கிறது அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல எனர்ஜி, சக்கரங்களுக்கு எனர்ஜி கொடுக்கறது அது எப்படின்னு கொஞ்சம் மறந்துட்டேன். மூணாவது அந்த கேசரி பயிற்சி வந்து நாக்கு மேலே வைக்கிறது வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில் சம்மணம் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த நாக்கில் வைக்கிறதா இல்லை வந்து அதுக்கும் தனிப்பட்ட பயிற்சி எதுவும் பண்ணணுமா அப்படிங்கிறது. குரு. அப்புறம் வந்து இந்த சிம்பிள் வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கிறது தான் இல்லை சிம்பிளை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, அது ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. அதேமாதிரி இந்த ஹங்குங்கிறது, ஹங்கா ஹம்மா, அந்த 7 முறை சக்கரங்களுக்கு அந்த இதில் மூச்சை இழுத்து ஒரு ஹங்கா ஹம்மான்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது சார் குருஜி. எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்குறீங்களா? நன்றி குருஜி.
மன்னார்குடி முருகேசன் வணக்கம். reiki அட்டன் பண்ணியிருக்கீங்க. அது நிறைய சொல்லிக் கொடுத்தனால உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் நினைக்கிறேன். நம்பர் 1, ஒரு ஆறு கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி, தாமரை தியானம் செய்யும்போது உள்மூச்சிலா வெளிமூச்சிலா சக்கரங்கள் திறப்பது அப்படின்றீங்க. வெளிமூச்சு வரவே வராதுங்கய்யா. திபெத்தின் யோகாவில் வெளிமூச்சுக்கு வேலையே இல்லை, உள்மூச்சு மட்டும்தான். வெளிமூச்சு செத்து போய் வெளியே வருது, கார்பன் டை ஆக்சைடு தான் அதில். ஸோ உள்மூச்சு மட்டும்தான். அதனால் அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்மூச்சு போகும்போது தான் தாமரை திறக்குது. ரெண்டாவது சூட்டிங் தாமரைக்கு முன்பாக நல்லா சொல்லியிருந்தேன். ஹங் தியானம் பண்ணுறதுக்கு முன்னால் சூட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் அதிகமாக சொல்லி கொடுத்து தான் சிக்கல். ஹங் தியானம் வந்து உங்கள் பிராண சரீரத்தில் பிராணத்தை லோடு பண்ணுறது. அதுக்கு முன்னால் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு சூட்டிங் முடிச்சுட்டு அப்புறம் ஹங் பண்ணணும். மூணாவது கேள்வி, சக்கரங்களுக்கு எனர்ஜி எப்படி கொடுப்பது, எனர்ஜி எப்படி வாங்குறது, லெஃப்ட்டில் வாங்கி ரைட்டில் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் நான். எனர்ஜி எப்படி வாங்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அந்த சக்கரங்கள் மேலே சக்கரங்களோட பிராண உடலில் நீங்கள் ஏற்கனவே ஆறா சக்கரங்களோட ஆறா பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நேரம் கூறாக இருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். ஹியூமனோட ஆறாவையும் நம்ம பார்த்துருக்குறோம். சக்கரங்களோட ஆறாக்குள்ளே உங்கள் ஆறா போகிற, உங்கள் கையோட ஆறா போகிற மாதிரி வச்சு நீங்கள் எனர்ஜி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சக்கரங்கள் இழுத்துக்கும். நீங்களாம் ஒன்றும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சக்கரங்களோட ஆறாக்குள்ளே கொண்டு உங்கள் ஆறாவோட கையோட ஆறா வச்சிங்கனாலே போதும், சக்கரம் இழுத்துக்கும். நீங்கள் அதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஹங் பண்ணணும். நீங்கள் ஹங் பண்ணிங்கன்னா உங்கள் இது ஸ்ட்ராங் ஆகிடும். ஸ்ட்ராங் ஆச்சுன்னா வச்சிங்கன்னா சக்கரங்கள் ஆட்டோமேட்டிக்காக இழுத்துக்கும். ரெண்டாவது, கேசரி முத்ரா அமர்ந்தா அதுக்குன்னு ஏதாவது பயிற்சி இருக்கா அப்படின்னு. கேசரி முத்ராங்கிறது ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் உங்களை காப்பாற்றுறது கேசரி முத்ரா. வித்தின் செகண்டில் உங்கள் ஆறாவை வந்து கோல்டன் கலரில் மாற்றுறது. அதனால் நின்று அமர்ந்து உட்காந்து படுத்துக்கிட்டு ஓடும் போது நிற்கும் போது பஸ்ஸில் போகும்போது எப்போ வேணாலும் செய்யலாம் நீங்கள் கேசரி முத்ரா. சிம்பிள் எப்படி பயன்படுத்துது? சிம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அது மேலேயே உங்களோட இப்போ ஆள்காட்டி விரலை வச்சு எழுதி எழுதி பாருங்கள், வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள். ரெண்டாவது லெவலில் தான் உங்களுக்கு சிம்பிள் பயன்படுத்துறதும். நான் ஒரு இதுக்காக முன்னாலே கொடுத்துட்டோம். செகண்ட் லெவல் வரும்போது நீங்கள் தடுமாறக்கூடாதுங்க தேவை. கேசரி அந்த சிம்பிள் பயன்படுத்துறது, தாமரை தியானம், வஜ்ரவேலாம் ரெண்டாவது லெவலில் வரக்கூடிய பயிற்சிகள் தான். சரி, நீங்கள் ஏதாவது வீட்டில் செஞ்சுட்டு வருவீங்களா, ரெண்டாவது லெவல் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறத கொடுத்தது. அந்த சிம்பிள் வந்து அந்த இது மேலே வச்சு 1 2 3 எப்படி போடணும்னு இது கொடுத்துருப்பாங்க. உங்கள் ஆள்காட்டி வரல பென்சில் மாதிரி வச்சு அப்படியே அதில் வரைஞ்சி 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 பழகுங்க. பழகுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பேஷண்ட்டோட ஒரு நோயாளியோ அல்லது உங்கள் யார் மேலேயாவது போடும் பொழுது என்ன பண்ணணும்னா, உங்கள் ஆள்காட்டி விரலோட பிராண ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரலோட பிராண உடல் இருக்கும். அந்த பிராண உடலை அவங்களோட பிராண உடலுக்குள்ள விட்டு போடணும். அவ்வளோதான். சக்கரங்களில் போடுற மாதிரி இருந்தாலும் சக்கரங்களோட ஆறாக்குள்ளே விட்டு போடணும். அப்படி போடுங்க. அடுத்து ஹங்கா ஹம்மன், ஹங் தான் அது. ஹங் தியானம் தான், ஹம் கிடையாது. அதனால் பார்த்துங்க, இந்த தியானத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டது என்னென்னு கேட்டிங்கன்னா, பிராணசக்தியை கண்ணால் பார்க்குறது எப்படி. நீங்கள் பார்க்குறதுக்குள்ள ஓடிட்டீங்கன்னு நினைக்கிறேன், டைம் ஆச்சுன்னு சொல்லி. இல்லை பார்த்தீங்களா எனக்கு சரியா ஞாபகத்தில். பிராணசக்தியை கண்ணால் பார்க்குறது எப்படி, பிராணசக்தியை கை நீட்டி நம்ம ரிசீவ் பண்ணுறது எப்படி, அதுக்காக உங்களுக்கு வந்து சக்தி தாரணா மெடிடேஷன் சொல்லி கொடுத்துருப்போம். வாங்கின பிராணசக்தி இருக்குல்லையே, அது வாங்குறதுக்கு முன்னால் நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கு பிராணனை எப்படி வெளியேற்றுறது, அதுதான் ஷூட்டிங். அதுக்கப்புறம் ஹங் பண்ணி நம்ம பிராண உடலில் இருக்கிற பிராணனை எப்படி ஸ்ட்ராங் பண்ணிக்கிறது, நம்ம பிராண உடலை எப்படி ஸ்ட்ராங் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் அதை தாண்டி நம்ம சக்கரங்களோட ஆறா இருக்குல்லையே, சக்கரங்களோட ஆறா வந்து எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறது, அதுதான் தாமரையில் செய்வோம் நம்ம.
அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், ஹீலிங்கே போகிறோம். அதான் 1 2 3 4 போட்டு எழுதிக்கின்னு சொல்லி லாஸ்ட்டாக நான் எழுத சொல்லியிருப்போம் பாருங்கள். இன்றைக்கி என்னென்ன சொல்லிக் கொடுத்தோம் எல்லாம் எழுதிக்கின்னு சொல்லியிருப்போம் பாருங்கள். பேசிக்கில் வந்து சக்கரங்களை பற்றி பார்த்தோம், கோஷங்களை பற்றி பார்த்தோம், சரீரங்களை பற்றி பார்த்தோம், கண்ணால் பார்க்குறது எப்படின்னு பார்த்தோம், கையால் ரிசீவ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம், நம்ம பிராணனை எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு பார்த்தோம், நம்ம எப்படி பிராண உடலை எப்படி பலப்படுத்துறதுன்னு பார்த்தோம், நம்மளுடைய சக்கரங்களை எப்படி பிராண உடலை எப்படி பலப்படுத்துறதுன்னு பார்த்தோம். இதெல்லாம் பலப்படுத்துனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒருத்தர் healing கொடுக்க போகிறோம். அப்போ கோமிங் எப்படி, சூப்பிங் எப்படி, எனர்ஜி எஸ்டிங் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸ்நாச்சிங் எப்படி, ஒவ்வொரு சக்கரங்களும் தனித்தனியாக எப்படி எனர்ஜி கொடுக்குறது, அதில் எப்படி சிம்பிள் வரைகிறது, எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுக்கெல்லாம் உங்கள் பிராண உடல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த பிராண உடல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக தான் இந்த பயிற்சிகள் கொடுத்தது. ஸோ இதை நம்ம ரெகுலராக பண்ணி நம்ம பிராண உடல் ஸ்ட்ராங் பண்ணால் தான் நம்ம அடுத்தவங்களோட பிராண உடலில் கை வைக்க முடியும். பிராண உடல் நம்ம ஸ்ட்ராங்காகி எல்லாம் கொடுத்து பூந்து விளையாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மன உடலுக்குள்ளே போக முடியும். ஸோ அப்போ வந்து கண்ணால் நீங்கள் வந்து எப்படி அடுத்தவங்களோட ஆர்வம் பார்க்குறது, அடுத்தவங்களோட சக்கரத்தை எப்படி கண்ணால் பார்க்குறது, அது வந்து என்ன கலரில் அப்படி ரெகுலராக பார்க்க பார்க்க அந்த கலர் என்ன கலரில் இருக்குது, எந்த இடத்துல அடி வாங்கியிருக்குது அப்படிங்கிறலாம் தெரியாத சார்ட்டு போட்டு வரைஞ்சிங்க. ஸோ பயிற்சி பண்ண பண்ண தான் இது நமக்கு டெவலப் ஆகும். நன்றிங்க ஐயா.
குரு ஐயா ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டீங்க. எனக்கு இப்போ புரிஞ்சுது. அன்னைக்கு கிளாஸ் புரிஞ்சுது. எதை முன்னாடி பின்னாடிங்கிறது மட்டும்தான் குழப்பங்கள். இப்போ ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சு. ஓகே, நான் ப்ராக்டிஸ் நல்லா புரிஞ்சுது. அந்த அடுத்த மாதம் satori கண்டிப்பாக நான் எனக்கு தேவை தான், கலந்துக்கணும். எனக்கு ரொம்ப நன்றி ஐயா. விளக்கம் மிக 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 தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஃபாலோ பண்ணுறேன் ஐயா. ரொம்ப நன்றி. வணக்கம் ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.